என்னம்மா என்ன வைக்கீங்க? பூ வைக்கலாமா? தலையில வைப்போமா? சாப்பிட்றாளா? என்னம்மா அக்கா சாப்பாடு தந்தாளா பிள்ளைக்கு? சாப்பிட்டியா? அம்மாக்கு சமைச்சிட்டியா? என்ன செஞ்ச? என்ன சாப்பாடு? இந்தா இட்லி வேணும் அம்மாக்கு. ம். எப்பா மாவு ஊத்துறியா? தங்கச்சி கொடுக்குறியா? அப்படி கொடுப்பியா? எடுத்து கொடு கையில. ஹாய் சொல்லிரு சனாமிகா. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிரு. ம். நீ என்ன பண்றம்மா? விளாடுறியா? என்ன விளாட்டு? என்ன விளாட்டு? என்ன விளாட்டு? என்ன விளாட்டு விளாடுற? மம்மம் குடுக்கியா தங்கச்சிக்கு? உம்மாடி, நீ சாப்பிட்றியா? Nuha Mariyam தங்கச்சி விளையாட கூட்டு போறியா நீ? கடைக்கா? கடையில போய் விளையாட போற?
கிச்சன் செட் வச்சு விளையாடுவியா? சரி, போயிட்டு வரியா? கூட்டு போ தங்கச்ச. ஆ, எப்படி கூட்டு போவ? அப்படியா? தூக்க முடியுமா உன்னால?
ஆமா ஆமா
எப்படி தூக்கிட்டு போவ? அப்படியா?
ஆமா.
தங்கச்சி பேர் என்னது?
ஓமையம் ஓயம்
என்னது? ஒழுங்கா சொல்லு.
ஓனமையம்
Nuha Mariyam.
ஓமையம்.
தங்கச்சி பிடிக்குமா? ஆ சரி.
ஆ ஆ
சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிட்டு தங்கச்சிக்கு. சாப்பிட்டாளா தங்கச்சி? ஆ, வயிறு நிறைஞ்சிட்டா? ஆமாம், வயிறு நிறைஞ்சிட்டு. காய்ச்சல் அடிக்கன்னு பாக்கியா?
ஆமா.
அதெல்லாம் பார்க்க தெரியுமா உனக்கு?
ஏய் தோப்பல.
என்னம்மா செய்யற? என்னம்மா காய்ச்சல் அடிக்கா? ம், இப்படி வச்சு பாப்பியா நீ?
ஆமா.
நீ டாக்டரா? நீ டாக்டரா? அப்ப நீ யாரு? பேபியா? அப்ப யாரு? உன் பேர் என்னது? ஆ, சனாமிகாவா? அக்காக்குள்ளதா? அம்மாக்குள்ளது தா கிடையாதா? அக்காக்குள்ளதா? அக்கா யாரு? நீயா? அக்கா மூஞ்ச காமிங்க பாப்போம். அக்கா அக்கா என்னம்மா? அக்கா என்னம்மா செஞ்சா? அக்கா என்னம்மா செஞ்சா உன்னைய? என்னம்மா? அக்கா விளையாடுறாள் உன் கூட, பத்தியா? அழாத, அக்கா விளையாட மாட்டா, அழாத. அவ கொடுத்துரு தங்கச்சிக்கு.
என்னம்மா என்னம்மா செஞ்சா பிள்ளைய? அக்கா அக்கா என்னம்மா செஞ்சா? அக்கா என்னம்மா செஞ்சா? வா வாமா. அக்கா ஊசி போட போறாளாம்மா உனக்கு. பிள்ளை தட்டணுமா? ஊசி போட போறியா? உனக்கு நீனே போட்டுக்கோ, ஊசி போட்டுக்கோ. டாக்டர் தான் ஊசி போடுவாங்க, நீ டாக்டரா? அப்போ பேபி, அப்போ பெரிய பிள்ளையா? எவ்வளோ பெருசு? எவ்வளோ பெரிய பிள்ளைம்மா நீ? பேபியா? நான் பேபியா? அப்ப நீ பெரிய பிள்ளை, நாங்கள் ரெண்டு பேரும் பேபியா? சரி. அடிக்காதம்மா தொங்க கட்டி. இங்கே பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு, அக்கா பாரு. சும்மா சும்மா சொல்லாத. Chat no, bad habit, no no no. அப்பா அடிப்பாங்க, எல்லாரும் அடிப்பாங்க. நோ. அப்ப பாய் சொல்லிடு, பாய் பாய். நகத்தை என்ன செய்யக்கூடாது? கடிக்கக்கூடாது. என்ன போயிடும்? கிருமி போயிரும், வயிற்றுக்குள்ளே போயிரும்ல. அப்ப கடிக்காத, கடிக்க மாட்டேன் சொல்லு, சொல்லு, கடிக்க மாட்டேன். என்ன பூ யாரும்மா வச்சு விட்டா? பிள்ளைக்கு பூ யார் வச்சு விட்டா? அம்மா வச்சு விட்டாவா? ஆ சரி. குட்டி டாக்டர், குட்டி டாக்டர். அப்ப நீ டாக்டர் இல்லையா? அப்ப வா ஹாஸ்பிட்டல் போவோம். ஊசி போடுவோமா? வரல. நுகாக்கா ஊசி போடணும். பாவம் அழுவா தங்கச்சி. எந்திரி எந்திரி, வா போவோம். அப்போ வா, எந்திரி போவோம். என்னது?
அப்படி சொல்லுவியா? சரி டாக்டர். டாக்டர் டாக்டர் சொன்னா சிரிக்க. டாக்டரா நீ? கிடையாதா? இல்லை சொல்லணும். அது என்ன கிடையாது? எதுக்கு எடுத்தாலும் கிடையாது. இல்லை. நீ டாக்டருக்கு படிச்சிருவியாம்மா? படிப்பியா? இன்ஷா அல்லாஹ் சொல்லு. படிப்பேன். இது என்னது? இது என்னது? ஒரு பாக்ஸ்ல ஒரு துணி வச்சிருக்கேன். என்னது? என்னது? சூப்பரா? இது எதுக்கு வச்சிருக்க? நூல் பாயா? இது என்னது? ஒழுங்கா பஸ். என்னது இது? என்ன கரண்டி? என்ன செய்வ இதை வச்சு? ஈ கிண்டுவியா? விளாடுவியோ அப்படி? சரி இந்தா இட்லி சுட்டு அம்மா கொண்டு வா. கொண்டு வாடே, வயிறு பசிக்கு. தா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. விளாண்டுட்டு இருக்கியா? ம் ம். பாரு, தங்கச்சி ஒன்னதான் பார்த்துட்டே இருக்கா. பாரு தங்கச்சி பாரு. என்னம்மா அக்கா என்னம்மா செய்றா? No no no. யார்கிட்ட பேசுற? ஹலோ, யாரு? ஃபோன் பேசுறியா? ஹலோ, சனாமிகாவா? யார்கிட்டம்மா பேசுற? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அப்படி பேசுறியோ? ஹலோ, சாப்பிட்டாச்சா கேக்கியோ? வா.
நீ என்னம்மா அக்கா உன் கூட விளையாட வர மாட்டேக்காளோ? ம், என்னம்மா என்னம்மா? அக்கா காணோம். அக்கா எங்க போனா? இந்த இருக்கா. அக்காவை காணுமே. அக்கா, குட்டி அக்கா இந்த இருக்கியா? இங்க வா, வா போ. என்னம்மா என்னம்மா பூ வச்சிருக்கியாம்மா? யாரும்மா வச்சுட்டா? யா பிக்க கூடாது. யாரு தந்தா பூ உனக்கு? அம்மாவா? அம்மா, அம்மம்மா. அப்படியா? பூ வச்சு என்ன செய்யற? ஆ சரியா? எப்பா சமையலா? என்ன சமைக்கிறீங்க? ம். என்ன விளையாட்டு? என்ன விளையாட்டு விளையாடுறீங்க? ம். அது என்னது? அது என்னது? ஐயோ, என்ன பண்றீங்க? ஐயோ, என்னம்மா பண்ற? ஆ, அது என்னது? அது என்னது? சாப்பிடுமா? சாப்பிடுமா? வரியா? சாப்பிட வரியா? ஆ, சாப்பிடுவியா? எப்படி சாப்பிடணும்? எப்படி எப்படி சாப்பிடுவே நீ?
என்ன என்ன தானா பேசிட்டு இருக்க? நேரா உட்காருமா, கால் வலிக்கும். நீ என்னம்மா பண்ற? அது என்னது? வேணாமா பூ? ஏன் வேணாம்? பூ பிடிக்காதா? அப்பத்தா நுகமரியத்துக்கு கொடுத்துருவோம். பூ வச்சு விட்ருவோமா? பூ வச்சிருவோமா? பிள்ளைக்கு பூ வைப்போமா? உனக்கு வேணாமா?